ஹாய் ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது இலக்கியா சீரியல் தாங்க. இலக்கியா சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரொம்ப ஜாலியாக வந்து ஒரு புத்துணர்ச்சியோடு வந்து ஒரு பண்டிகையை வந்து கொண்டாட போகிறது வந்து எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வீட்லேயே வந்து குட்டி விநாயகரை வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாருங்க நம்ம கௌதம். உடனே வந்து கௌதமுடைய அம்மா இருந்துட்டு, என்ன அத்தை எங்கே போயிட்டான் அந்த கௌதம், ஆளே தெரில அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து அப்படியே பார்த்துட்டு வந்து சிரிக்கிறாங்க. என்ன இது கௌதம் வந்து ஏதோ வந்து கையில் வந்து எடுத்துகிட்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா விநாயகர், குட்டி விநாயகரை வந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டிலே வந்து வச்சு படைக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விநாயகர் பண்டிகை வந்து வந்துருச்சுங்க. விநாயகர் ஃபெஸ்டிவல் வந்து வந்தாலே வந்து ஆளாளுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து ஒரு விநாயகரை வச்சு வந்து கும்பிட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊரே சேர்ந்து வந்து ஒரு விநாயகரை வச்சு அதில் வந்து பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து நிறையவே வந்திருக்கு. அதுக்கு நீங்கள் வந்து கொண்டாடணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்கன்னா எங்கள் ஊருக்கு வந்து வாங்க, பயங்கரமாக வந்து செலிப்ரேட் வந்து பண்ணலாம். டெய்லி வந்து சுண்டல் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட ஸ்வீட் ஐட்டங்கள், மசாலா ஐட்டங்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் ஃபைவ் டேஸுங்க, ஃபைவ் டேஸ் கண்டினியூஸாக வந்து ஃபைவ் டேஸ் வந்து இதெல்லாம் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் யாராச்சும் வந்து விருப்பப்பட்டவங்க வந்து அன்னதானம் கூட வந்து வழங்குவாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அதை வந்து விநாயகரை கொண்டு போய் வந்து கரைக்கிற லாஸ்ட் டே அன்னைக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டான்ஸு அது இது ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து க கரைப்பாங்க. அந்த மாதிரி வந்து நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து நடக்கும். ஸோ அந்த விஷயத்தெல்லாம் வந்து கௌதம் வந்து பண்ணுவாங்களா, அவங்க வீட்டில் விநாயகர் வேறு வச்சுருக்காங்க, அதெல்லாம் வந்து பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து எதிர்பார்க்குற ஸ்டேஜுக்கு வந்து இருக்கோம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து எஸ்எஸ்கே வந்து என்ன சொல்கிறான் என்ன பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மேனேஜர்கிட்ட அன்னைக்கு ஃபயர் ஆன அன்னைக்கு யார் யாரெல்லாம் வந்து ஆஃபீஸை விட்டு வந்து வெளியே போனாங்க, யாரோ எனக்கு தெரிஞ்சு வந்து வெளியே வந்து போகல, அவங்க யாருன்னு வந்து எனக்கு வந்து தெரிஞ்சே வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கேட்குறாங்க. அப்படி வந்து கேட்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து யாருக்கு வந்து ஃபோன் அடிப்பாங்க, இலக்கியா இலக்கியாவுடைய பக்கத்தில் வந்து உக்காந்துட்டு இருக்காங்க இலக்கியாவோட மாமியார். அவங்களுக்கு தான் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன அத்தை என்ன ஆச்சு, என்ன யார் வந்து ஃபோன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே வந்துட்டு ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் அவங்க அவங்களுடைய இலக்கியாவுடைய அத்தையும் வந்து சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ஏதோ வந்து பெரிய பிரச்சனை வந்து எஸ்எஸ்கே வந்து பண்ண போகிறான்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ இது யாருன்னு சொல்லிட்டு வந்து ரேவதி யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா அதுக்கப்புறம் வந்து எஸ்எஸ்கேவுக்கு வந்து பெரிய சங்கு தான். அதுக்கப்புறம் வந்து கௌதம் தான் உன்னுடைய பையனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே வந்து தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கௌதம்க்கும் வந்து எஸ்எஸ்கே தான் உன்னுடைய அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா ரொம்பவே வந்து பெரிய பிரச்சனையில் வந்து போய் முடிஞ்சிடும். என்னுடைய பரம எதிரி என்னுடைய அப்பன் தானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்குள்ளே வந்து ஒரு பெரிய சண்டையை வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்து உண்டாகிடும். சரி ஓகே, அந்த இதுக்கெல்லாம் வந்து ரேவதி வந்து இடம் கொடுக்கக்கூடாது, எப்படியாச்சும் வந்து இந்த ஃபோன் காலை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த ஆஃபீஸ்க்கு வந்து போகிறதே வந்து நிறுத்திட்டிங்கன்னா வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். அப்படி மட்டும் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே வந்து உங்களை வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து நடந்துடும். அது எப்போ வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் ரேவதி எல்லாமே வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம இலக்கியா வந்து பார்க்குறதுக்கு இந்த விநாயகர் ஃபெஸ்டிவலில் வந்து செம சூப்பராக பயங்கரமாக மாசாக வந்து இருந்தாங்க. எனக்கே வந்து கண்ணு பற்றும் போல் இருக்க. எல்லாமே வந்து படையில் வந்து விநாயகருக்கு வந்து வைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, see you, tata.